ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடத்திலிருந்து முக்கிய ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஐம்பது வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, குண்டலகேசியின் ஆசிரியர் யார்? நாத குத்தனார். குண்டலகேசியோட ஆசிரியர் நாத குத்தனார். ரெண்டாவது வினா, ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அப்துல் ரஹ்மான். ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் அப்துல் கலாம் ரஹ்மான். மூன்றாவது வினா, தமிழில் முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரம் எழுதியவர் யார்? மாயிரம் வேதநாயகம் பிள்ளை. தமிழில் முதல் புதினம் எதுனா பிரதாப முதலியார் சரித்திரம். அந்த நூலை எழுதினவர் யாருன்னா மாயிரம் வேதநாயகம் பிள்ளை. நான்காவது வினா, ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அஞ்சாவது வினா, அப்பர் என்ற தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் யார்? திருநாவுக்கரசர். அப்பா திருநாவுக்கரசான்னு சொல்லுவாங்க. ஆறாவதுனா, முதற் பாவலர் எனப்படுபவர் யார்? திருவள்ளுவர். முதற் பாவலர் திருவள்ளுவர். அடுத்து வினா ஏழாவது வினா, சூடி கொடுத்த சுடர்கொடி எனப்படுபவர் யார்? ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்படுவர் ஆண்டாள். எட்டாவதுனா, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. ஒன்பதாவதுனா, உணர்ச்சி கவி என்று அழைக்கப்படுவர் யார்? பாரதியார். உணர்ச்சி கவி என்று அழைக்கப்படுவர் பாரதியார். பத்தாவதுனா, கண்ணகிக்கு கல் எடுத்தவர் யார்? சேரன் செங்குட்டுவன். கண்ணகிக்கு கல் எடுத்தவன் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். பதினோராவதுனா, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக பதவி வகித்தவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக பதவி வகித்தவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். பன்னெண்டாவதுனா, சேக்கிழார் கட்டிய கோயில் இது? திருநாகேஸ்வரம் கோயில். சேக்கிழார் கட்டிய கோயில் எதுனா திருநாகேஸ்வரம். அடுத்த வினா பதிமூன்றாவது வினா, புதுவை குயில் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதிதாசன். புதுவை குயில் என்று அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன்.
பதினாலாவது வினா, கந்தர் கலிவெண்பா இயற்றியவர் யார்? குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பாவை இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர். பதினஞ்சாவதுனா தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு யாது? உரிச்சொற்றொடர். தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். பதினாறாவதுனா கலிங்கம் என்பதன் தற்போதைய பெயர் என்ன? ஒடிசா. ஒரிசா தான் ஒடிசான் மாதிரி இருக்கு, அது முன்காலத்தில் கலிங்கம் என அழைக்கப்பட்டது. பதினேழாவதுனா சிந்தாமணி காப்பியத்தின் தலைவன் யார்? சீவகன். அதனாலதான் அந்த காப்பியத்துக்கு சீவக சிந்தாமணி என்று பெயர். பதினெட்டாவதுனா பகுபதத்தில் அவசியம் அமைந்திருக்க வேண்டிய உறுப்புகள் எவை? பகுதியும் விகுதியும் நிச்சயமா அமைஞ்சிருந்தா அது பகுபத உறுப்பிலக்கணம். பத்தொன்பதாவதுனா ஆண் மான் என்னும் பொருள் தரும் சொல் எது? கலை. ஆண்மான் என்னும் பொருள் தரும் சொல் கலை. இருபதாவதுனா சேர மன்னரின் கொடியில் பொறிக்கப்பட்டிருந்த சின்னம் எது? வில். சேர மன்னனோட கொடியில் பொறிக்கப்பட்ட சின்னம் எதுன்னா வில். இருபத்தி ஓராவதுனா மலையும் மலையை சார்ந்த நிலப்பகுதி எதுன்னா குறிஞ்சி. மலையும் மலையை சார்ந்த இடமும் குறிஞ்சி என அழைக்கப்படும். இருபத்தி ரெண்டாவதுனா யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அடிகள் இடம்பெறும் நூல் எது? புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இருபத்தி மூன்றாவதுனா குடவோலை தேர்தல் முறையை பின்பற்றிய மன்னர் யார்? சோழர். குடவோலை முறையை பின்பற்றிய மன்னர் யாருன்னா சோழர்கள். இருபத்தி நாலாவதுனா கரும்பின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் எது? கொழுந்தாடை. கரும்பின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொல் எதுன்னா கொழுந்தாடை. அடுத்த வினா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இருபத்தி ஆறாவதுனா நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். இருபத்தி ஏழாவதுனா தமிழினத்தின் பொது சொத்து எது? சிலப்பதிகாரம். தமிழினத்தோட பொது சொத்து சிலப்பதிகாரம். இருபத்தி எட்டாவதுனா தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? ம.பொ. சிவஞானம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம.பொ. சிவஞானம். இருபத்தி ஒன்பதாவதுனா ஏர் புதிதா என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் கூப்ப ராஜகோபாலன். ஏர் புதிதா என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் கூப்ப ராஜகோபாலன். முப்பதாவதுனா தமிழ் மூவாயிரம் என்னும் நூல் அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். இருபத் முப்பத்தி ஓராவதுனா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாசன். முப்பத்தி ரெண்டாவதுனா சிறுகதை மன்னன் என்று போற்றப்பட்டவன் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் என்று போற்றப்பட்டவன் புதுமை பித்தன். முப்பத்தி மூன்றாவதுனா இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. முப்பத்தி நாலாவதுனா இயற்கை இன்ப களம் கலித்தொகை. இயற்கை இன்பகலம் என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. முப்பத்தி அஞ்சாவதுனா இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். முப்பத்தி ஆறாவதுனா திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? ஞானப்பிரகாசர். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் ஞானப்பிரகாசர். முப்பத்தி ஏழாவதுனா திருக்குறளில் ஒலிப்பியலில் உள்ள அதிகாரம் பதிமூணு. திருக்குறள்ல ஒலிப்பியலில் உள்ள அதிகாரம் பதிமூன்று. முப்பத்தி எட்டாவதுனா திருக்குறளில் பொருட்பாவில் உள்ள அதிகாரம் எழுபது. திருக்குறள்ல பொருட்பாவில் உள்ள அதிகாரம் எழுபது. முப்பத்தி ஒன்பதாவதுனா கால் கழுவி வந்தான் என கூறுவது இடக்கர் அடக்கல். கால் கழுவி வந்தான் என்று கூறுவது இடக்கர் அடக்கல். நாற்பதாவதுனா விளக்கை அணை என்பதனை விளக்கை குளிரவை என்பது மங்களம் என்று பெயர். விளக்கை அணை என்பது விளக்கை குளிரவை என்பது மங்களம். நாற்பத்தி ஓராவதுனா நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் தான் இடக்கர் அடக்கல். பெரியோர் அவையில நாகரிகமாக கருதி மறைமுகமாக குறிப்பிடுவது தான் இடக்கர் அடக்கல். நாற்பத்தி ரெண்டாவதுனா கோவை, அதாவது கோயமுத்தூரை கோவைனும், கும்பகோணத்தை குடந்தையினும், என் தந்தைய எந்தையினும், போது சோநாடு சோழ நாடுங்கிறத சோநாடு என்ன இப்படி இவை அனைத்தும் மருவு மருவி ஒலிக்கும் வார்த்தைகள். அதனால மருவு ஆகும். நாற்பத்தி மூன்றாவதுனா தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம்.
நாற்பத்தி நாலாவதுனா டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. இந்த டாக்டர் சலீம் அலி தான் பறவை மனிதன் என அழைக்கப்பட்டார். நாற்பத்தி அஞ்சாவதுனா ரோபோ என்ற சொல்லை முதன் முதல் பயன்படுத்தியவர் யார்? காரல் கப்பல். ரோபோ என்ற சொல்லை முதன் முதல் பயன்படுத்தியவர் யாருன்னா காரல் கப்பல். நாற்பத்தி ஆறாவதுனா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. நாற்பத்தி ஏழாவதுனா செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் புறநானூறு. நாற்பத்தி எட்டாவதுனா உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறிய நூல் கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். நாற்பத்தி ஒன்பதாவதுனா இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஜாதவ் பயங். இந்தியாவோட வனமகன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஜாதவ் பயங். ஐம்பதாவதுனா பிரணவ கேசரி என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? முத்துராமலிங்க தேவர். பிரசன பிரவசன கேசரி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். நண்பர்களே, நாம் இன்று ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் முக்கிய ஐம்பது வினாக்களை பார்த்தோம். இந்த வினாக்கள் T N P S C, T N E B, police தேர்வு, TET, vAO போன்ற தேர்வுகளில் நிச்சயம் வரும். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை.